Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் சரி, நாமளே ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சாலும் உடனே நம்ம செய்கிறது இந்த ரவா கேசரி தான். இந்த ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பாதாம் முந்திரி ரெண்டையும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். உலர் திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கேசரி பண்ணுறதுக்கு நான் 1 கப் ரவை எடுத்திருக்கேன். அதே கடாயில் போட்டு இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்க ரவையை இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ரவை நல்லா வேகட்டும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும்.
ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ கேசரிக்கு தேவையான ஜீனி சேர்த்துடலாம். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி கரையிறதுனால தண்ணியாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். கொஞ்ச நேரத்தில் கேசரி கெட்டியாயிடும். பாருங்கள், கெட்டியாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் இதோட சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுறலாம். கேசரி ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் கேசரி. என்ன தான் விதவிதமாக கடையில் ஸ்வீட் வாங்கினாலும் நாம் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினைக்கையில் உடனே வீட்டில் செய்கிறது இந்த கேசரி தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.